ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது பவித்ரா கலெக்ஷன்ஸில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். அண்ட் then வந்து கிவ் அவே கிஃப்ட்டும் இருக்குது. ஸோ வேணும்னா அதுலேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி give give away give away gift வந்து நீங்கள் வின் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து குரூ வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் then WhatsApp number பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வாங்க, இப்போ நம்ம ஃபுல் வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஸ்டட் பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவரிங் பேட்டர்னில் லீஃப் பேட்டர்ன் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஆரேஞ்ச் கலரில் உங்களுக்கு வந்து இயரிங்ஸ் வந்துடும். அண்ட் then second வந்து உங்களுக்கு க்ரீனில் வந்து உங்களுக்கு க்ரீன் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஸ்டட் வந்துடும். அண்ட் then third வந்து உங்களுக்கு பர்பிளில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபோர்த் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் வந்து லீஃப் பேட்டர்ன் வந்துடும். அண்ட் then fifth வந்து உங்களுக்கு பிளாக் வித் லீஃப் பேட்டர்ன் வந்துடும், சரிங்களா? இந்த ஃபைவ் பேட்டர்ன்ஸ் வந்து அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ பேக் சைட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா, சரிங்களா? ஸோ இது எது வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one twenty plus shipping மட்டும்தான் வரும். ஈச் பேருடைய ப்ரைஸ் சொல்கிறேன், just one twenty plus shipping மட்டும்தான். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஆப்பிள் ஸ்டட் வச்சு உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸ் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் வித் ஆப்பிள் ஸ்டட் வந்துடும். ஸோ செகண்ட் வந்து உங்களுக்கு க்ரீன் வித் ஆப்பிள் ஸ்டட் வந்துடும். அண்ட் then third வந்து உங்களுக்கு ஆரேஞ்ச் வித் ஆப்பிள் ஸ்டட் வந்துடும். அண்ட் then fourth வந்து ஃபுல்லி ஒயிட்டில் ஆப்பிள் ஸ்டட் வந்துடும். அண்ட் then fifth வந்து உங்களுக்கு பிளாக் வித் ஆப்பிள் ஸ்டோன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ரேஷஸ் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வராது. ஸோ எல்லாமே ஐம்பொன், பியூர் ஐம்பொனில் உங்களுக்கு லைட் வெயிட்டாகவே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா? ரேட்டுமே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கேன். இது இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் பேருடைய price one fifty plus shipping மட்டும்தான். ஸோ online payment மட்டும்தான், no cash on delivery.
ஸோ shipping charges வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு வந்துடும். அண்ட் then out of தமிழ்நாடுக்கு வந்து எயிட்டி ருபீஸ் வந்துடும். அண்ட் then north side வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ஆர் ஒன் ஃபிஃப்டி வரலாம், சரிங்களா? ஸோ அது மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? இது மட்டும் இதோடைய பேர் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் stud தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரியும் இருக்குது, ஜே பேட்டர்ன் stud மாதிரியும் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட் வந்துடும். அண்ட் then second வந்து உங்களுக்கு பர்பிள் கலரில் வந்துடும். அண்ட் then third வந்து உங்களுக்கு ப்ளூ சாரி பிளாக் கலர் வந்துடும். அண்ட் then fourth வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலர் வந்துடும், சரிங்களா? இந்த ஃபோர் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ அதனால் எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ ஈச் பேருடைய price just one fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ பியூர் ஐம்பொன், ஸோ ரேஷஸ் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு எந்த ப்ராப்ளம்ஸுமே வராது, சரிங்களா? ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping மட்டும்தான். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் மாதிரி வந்துடும். இது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு சன்ஃப்ளவர் மாடலில் ஸ்ட ஒரே ஒரு ஸ்டட் ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸ் காமிக்கிற ஸ்டட்டில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரேஞ்ச் கலரில் உங்களுக்கு வந்துடும். ஸோ அவுட்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு சன்ஃப்ளவர் மாடலில் அவுட்டர் வந்துடும். ஸோ செகண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீனில் வந்து சன்ஃப்ளவர் மாடல் இயரிங் வந்துடும். அண்ட் then third வந்து உங்களுக்கு பர்பிள் கலரில் வந்து சன்ஃப்ளவர் மாடல் இயரிங் வந்துடும். அண்ட் then fourth வந்து உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் சன்ஃப்ளவர் மாடலு. ஸோ ஃபிஃப்த்து வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் சாரி ஒயிட் கலரில் சன்ஃப்ளவர் மாடல், சரிங்களா? ஸோ சாரிப்பா, இது பேக் சைடு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one eighty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ ஒரு பேருடைய ப்ரைஸ் வந்து just one eighty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அங்கே அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து online payment மட்டும்தான், no cash on delivery. So எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து shipping charges வந்து தமிழ்நாடுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடு வந்து எயிட்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து ஹண்ட்ரட் ஆர் ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே வரலாம். அது நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஒரு குயில் உட்காந்த மாதிரி ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி மட்டும் சின்னதாக ரூபி மட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one eighty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை பெண்டன்ட்டில் உங்களுக்கு ஸ்டட் வித் பால்ஸ் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா just one sixty plus shipping மட்டும் தான் வரும். எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு இதை ரிமூவ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஸ்டட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது போ போட்டு கூட நீங்கள் அப்படியே இயரிங்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one sixty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஏடி ஸ்டோனில் வந்து உங்களுக்கு ஐம்பொன் இயரிங்ஸ் காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் வந்து உங்களுக்கு சூப்பரான ஃப்ளவரிங் பேட்டர்னில் வந்து ruby sorry white colour stone வந்து உள்ளே அவுட் உள்ளே வந்துடும். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு ஸ்டட் வந்துடும். அண்ட் then fourth வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் வந்து ஃபுல்லி ஸ்டட் வந்துடும். அண்ட் then fifth fourth வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் உங்களுக்கு ஸ்டட் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one eighty plus shipping மட்டும் தான் வரும். எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான பதக்கம் தாங்க பார்க்குறோம் ஐம்பொனில். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டட் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து அட்டாச்சபிள் டைப் தாங்க, டிட்டாச்சபிள் டைப் இல்லை. அட்டாச் பண்ணியிருக்கு. ஸ்டட்டு வித் லீஃப் பேட்டர்னில் பதக்கம் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக் வந்துடும். எது சூப்பராக இருக்குது, பார்க்க பார்க்க பார்த்தாலே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one eighty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ஸ்டட்டில் வந்து பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி க்ரீன், ஃபுல்லி ரூபி, அப்புறம் வந்து purple colour, three colours availables இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. Green colour, ruby colour, purple colour, சரிங்களா? ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one double nine plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஈச் பேருடைய price just one double nine plus shipping மட்டும்தான். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து பார்க்குறோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டட் வந்து ரொம்ப சூப்பராக யூனிக்காக மல்டியில், அதாவது ரூபியும் க்ரீனும் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ளவரிங் பேட்டர்னில். அண்ட் then fully ஒயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்லாம் வந்துடும். எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பவளமில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பவளத்துலேயே வந்து ஸ்டட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then back side வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்குது. டெய்லி வேரும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். And then office wear, college அந்த மாதிரி நம்ம போகும்போது கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா just two twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு பதக்கம் டைப்பில் உங்களுக்கு வந்து இயரிங்ஸ் காமிக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டட் வந்து உங்களுக்கு சன்ஃப்ளவர் மாடலில் ஸ்டட் வந்துடும். அண்ட் then pattern வந்து ஒரு ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இதை வந்து நீங்கள் ஸ்டட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இதை போட்டு கூட நீங்கள் அப்படியே இயரிங் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two twenty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான லக்ஷ்மி பேட்டர்னில் பா காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலசம் டைப்பில் வந்து அந்த மகாலட்சுமி வச்சு நம்ம அந்த ஒரு செலிப்ரேட் பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு கலசம் மாதிரி வச்சு ஃபேஸ் வந்திருக்கு. ஹேங்கிங் வந்து சின்ன சின்ன பால்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Booking number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் உங்களுக்கு ஸ்டட்டு மட்டும் காமிக்கிறேன். ஒயிட் கலர் ஸ்டட்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்டர் ஃபுல்லாகவே கோல்டன் பேட்டர்ன் மாதிரி சூரியகாந்தி பூவில் வந்து உங்களுக்கு அழகாக சூப்பராக ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து இது வந்து ஃபுல்லாக அவுட்டர் ஃபுல்லாக இது ஒரு மாடலாக இருக்குது, சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் ஃபுல் ஒயிட்டில், சரிங்களா? ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பேக் சைடு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, சரிங்களா? எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஐம்பொன் ஸ்டட் வந்து ஃபுல்லி ஒயிட்டில் வந்து உங்களுக்கு கோல்டன் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு பீட்ஸ் வச்ச மாதிரி ஹேங்கிங் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then back side வந்து ஸ்க்ரூ பேக் வந்துடும். இது வந்து நீங்கள் ஸ்டட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஜுமிக்கி போட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷன் வேர்க்கும் நம்ம போட்டுக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங் எல்லாமே கோல்டு பேட்டர்ன் மாதிரியே இருக்குது.
ஹேங்கிங் எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்டட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜுமிக்கியும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்னாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? Just three fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு இயரிங் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்டு வந்து உங்களுக்கு ஸ்டட்டு மட்டுமே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டூ ஃபிஃப்டி வருங்க. அது ஜுமிக்கியோட சேர்த்து வாங்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மி தாங்க. Just three ninety plus shipping மட்டும் தாங்க வரும். ஸோ இது வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இது வந்து நீங்கள் கழட்டி கூட ஸ்டட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், தென் வந்து ஜுமிக்கியும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, சரிங்களா? எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just three ninety plus shipping மட்டும் தான் வரும். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள்ஸ் இருக்குது, சரிங்களா? Just three ninety plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ரூபி ஸ்டோனில் உங்களுக்கு ஜுமிக்கி ஐம்பொன் ஜுமிக்கி வந்துடும். அண்ட் then வந்து க்ரீன் ஸ்டோன் வச்சு ஐம்பொன் ஜுமிக்கி க்ரீன் ஸ்டோன் வச்சு வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது, ட்ரெடிஷ்னலாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி வித் க்ரீனு, ரூபி இல்லைன்னா க்ரீனு, க்ரீன் இல்லைன்னா ரூபி, ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. எது வேணுமோ மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three ninety plus shipping மட்டும் தான் வரும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம ஃபினிஷிங்கில் கோல்டே தூத்து போகிற மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப வெயிட் இல்லை, ரொம்ப வெயிட் இல்லாமல் இல்லை, திட்டமான ஒரு வெயிட்டில் இருக்குது. ஸ்மால் சைஸும் இல்லை, பிக் சைஸும் இல்லை, மீடியம் சைஸு, சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three ninety plus shipping மட்டும் தான் வரும். ஸோ அதோடைய அந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து கிளிட்டர் அப்படியே அடிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட ஒன்ஸ் ஒரு வாட்டி நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஈச் பேருடைய price three ninety plus shipping மட்டும்தான். ஸோ இன்னியோட கிவ் அவே கிஃப்ட், இந்த வீடியோக்காக கிவ் அவே கிஃப்ட் வந்து இந்த இயரிங்ஸ் கொடுக்கலான்னு அப்படின்னு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும், அண்ட் then வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி குட் நல்லா சூப்பரான ட்ரெண்டிங்காக இருக்கிற இந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃப்ரீ கிஃப்டாக நீங்கள் எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அண்ட் then வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து shipping charges பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamilnadu sixty rupees, other state out of Tamilnadu eighty rupees, other state வந்து ஹண்ட்ரட் ஆர் ஒன் ஃபிஃப்டி வரும். அதை மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ இந்த வீடியோக்காக give away gift give away gift வந்து யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துருக்கீங்கன்னா அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப thanks. நிறைய நிறைய பேர் வந்து வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. And then உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra collections. Thank you.